தோசை விழுந்தா கலங்கி விழுந்தே நாரி நாரி வணக்கம் வணக்கம் தம்புரான் சீட்டா, வணக்கம் சீட்டா, வாங்க, welcome welcome நண்பா, வணக்கம் நண்பா. நண்பா அந்த தம்புரான் திருப்பூர் ஹீரோ அந்த சேனல் நண்பா, அவங்க ஸ்பேனர் போட்டுட்டேன்னா இந்த தம்புரான் இந்த மலையாள சேனல் அந்த சேனல் நண்பா ஒரு ஸ்பேனர். திருப்பூர் ஹீரோ வாங்க. ஏல மக்கா வாழ மக்கா எப்படி திருப்பூர் ஹீரோ நான் ஸ்பேனர் போட்டுட்டேன் அந்த மலையாள சேனல் சேனல் அங்கே கொடுங்க, என்ன கண்டிப்பாக தருவாங்க நண்பா. வாங்க நண்பா. ஓகே நண்பா, சாப்பிட்டு சார் நண்பா, சாப்பிடுறேன் நண்பா, ரெடி பண்ணி முதல்ல மரவள்ளி கிழங்கு. இந்த மலையாளம் சேனல் மக்களை என்ன எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. ம் சாப்பிட்டேன் நண்பா தோசை. யாருமே தரமாட்டாங்க, தருவாங்க. ஏழை மக்கா என்னல அழகா இருக்கிய நண்பா, என்னல மக்கா. சேட்டா போயோ தம்புரான் சேட்டான் போயின்னு தோணுல்ல, ഇങ്ങോട്ട് വാ, ഇരിക്കി, വാ ചേട്ടാ വാ ചേട്ടാ. அந்த மலையாள எழுத்து சேனல் மக்கள் எல்லாரும் ஹோட்டல் சாப்பாடு கிடைக்காது அப்படியா நண்பா? இட்லி கல் மாதிரி இருக்கும் நண்பா, சூப்பராக இருக்கும் நண்பா, கடிச்சு சாப்பிடலாம் இல்ல? மலையாளம் சேனல் ஓகே நண்பா. திருப்பூர் ஹீரோ ப்ரோ எப்படி சமாளிக்கலா? சாப்பிட்டலா? ஏழை மக்கா சாப்பிட்டியால நண்பா? நீ இட்லியா தின்ன?
காரில் ஒரு நீங்களும் அந்த திருப்பூர் ஹீரோ நம்ம ப்ரோ தான் என்ன சப்போர்ட் பண்ணுங்க. என்ன நண்பா வணக்கம் நண்பா. அந்த திரு அந்த தம்புரான் சேட்டன் ஒரு ஒரு ஸ்பேனர் ஒரு ஒரு சேனல் வந்துட்டு உண்டு. அவங்க சேனலு சப்போர்ட் பண்ணுங்க. பிரபாதவி அண்ணா வாங்க, வணக்கம் வணக்கம். லைக் போட்டாச்சு நண்பா. வரும் வரும் வியூஸ் என்ன வரும். இப்போ பாருங்க அடிச்சு தூக்கம் நாற்பது ஐம்பது. வாங்க மக்களே வாங்க நண்பா. வரேன் நண்பா. இப்போ போட்டதானே உண்டு, கண்டிப்பாக இப்போ வரும். பாபு கணேஷ் பாபு பெருமாள் அண்ணா வணக்கம். தாராபுரம் அண்ணா தேங்க்யூண்ணா. வாங்கண்ணா வாங்கண்ணா வணக்கம். சாப்பிட்டு அண்ணா வாங்க. பிரபாதேவி அண்ணா எப்படி சாப்பாடுலாம் முடிஞ்சா? கிரிக்கெட் விளையாடலாமா நண்பா? அப்படியா நண்பா? ஓ இப்போ வரோம். உங்கள் நண்பன் சேனல் மக்களை வாங்க வாங்க நண்பா வாங்க நண்பா. இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். ஓகே கணேஷ் அண்ணா thank you Anna, thank you. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது thank you அண்ணா. வாங்க மக்களை வாங்க. உங்கள் நண்பன் சாப்பிட்டாச்சு நண்பா, லைக் போட்டாச்சு. கார் லவர் ப்ரோ ஆமாம் நண்பா. மழை உண்டு நண்பா, லைட்டாக பெய்யுது நண்பா. இன்னைக்கு கன்னியாகுமரியில் மழை தான் நண்பா. சக்கை சாப்பிடல, சக்கை இல்லை நண்பா, சக்கை சாப்பிடணும் நண்பா. நான் வெஜிடபிள் ரைஸ் சாப்பிட்டேன். அப்படியா சாப்பிட்டு வந்துடலாம் நண்பா. ஓகே நவீன் ப்ரோ வணக்கம் ப்ரோ வணக்கம். வாங்க வாங்க நவீன் ப்ரோ எப்போ பார்த்தாலும் நம்ம லைவ்ல வந்து ஃப்ரம் கேரளா. வாங்க வாங்க வணக்கம் வணக்கம். நீங்கள் சேனலான நம்மளோட சோர்ஸில் கமெண்ட் என்ன கேட்டோம். வீரம் வாங்க வணக்கம் வணக்கம் வாங்க வாங்க. சரவணராய் நண்பா வணக்கம். கிழங்கு கம்மியாக இருக்கு நண்பா. ஆமாம் நண்பா, அன்னைக்கு இந்த கிழங்கு கொஞ்சம் வந்து போச்சு பார்த்துக்கலாம். வாயை பார்த்துட்டு இருந்துட்டு கிழங்கு நல்லா வெந்து போச்சு இன்னைக்கு. லாவண்யா வாங்க சிஸ்டர் வாங்க. லாவண்யா சிஸ்டர் சேனல் மக்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. சரவணன் நண்பா வாங்க.
ഇത് കഞ്ചി കഞ്ചി சாப்பாடு சூப்பர் ப்ரோ എന്ന് പറയുന്നുണ്ട്. இந்த தம்புர மலையாளம் சேனலிலாണ്, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நான் ஸ்பேனர் இருக்கிறவங்க இல்லை இந்த மலையாளம் கஞ்சி எனக்கு நண்பா. கஞ்சி கஞ்சியும் ஊறுகாய் நண்பா. അച്ചാർ കണ്ടില്ലേ? അച്ചാറും കഞ്ഞിയാണ്, മാങ്ങ അച്ചാറ്, പിന്നെ കപ്പ. അടുപ്പത്ത് വെച്ചിട്ട് ഞാൻ ഫോൺ നോക്കിയിട്ടിരുന്നു. എൻ്റെ കപ്പയെല്ലാം അലിഞ്ഞു പോയി വെള്ളത്തിൽ. എന്നാലും ഭയങ്കര ടേസ്റ്റാണ്. മലയാളം അറിയാമോ എന്ന് ചോദിക്കുന്നുണ്ട്. മലയാളം മലയാളം അറിയാം കേട്ടോ. ഡെയിലി നൈറ്റ് ഡിന്നർ പച്ചപ്പയർ കഞ്ചി. ആമാ ആമാ ആമാമാ ലാവണ്യ thank you അണ്ണാ. വണക്കം വണക്കം. நான் எல்லாரும் பின் செய்து போட்டு சேனல் மக்களே. என்ன வாங்க மக்களே வாங்க. தனசக்தி அண்ணா வாங்கண்ணா வணக்கம். சின்னு லாக் ஹாய் ஹாய் வணக்கம். பிரசன்னன்பா நான் மலையாளத்தில் போட்டு ஹாய் போட்டிருக்கா. அவிகளும் சேனலில் நண்பா, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நான் வணக்கம் மாப்பிள்ள, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன அனைவரும் நலமா நண்பா? நான் உங்களுக்கு ஸ்பேனர் போடுங்க நண்பா. இவங்களையெல்லாம் ஒன்று ரெண்டு துளசி கொடுங்க நண்பா. இவங்க எல்லாம் நம்ம பார்ட்டி தான், ஓகேவா? வியூஸு காணலை என்ன, வியூஸு வருதா என்னன்னு தெரியல. இருபத்தாறு உண்டு, എന്നാലും കുഴപ്പമില്ല, വരും. என்ன ப்ரோ சாப்பிட்றியா? வெங்கட் ப்ரோ வாங்க ப்ரோ. நம்ம இன்னைக்கு கஞ்சி ப்ரோ, கஞ்சி கஞ்சி. பிரகாஷ் ப்ரோ வணக்கம் வணக்கம், welcome. ഫുഡൊക്കെ കഴിച്ചോ? മഴയൊക്കെ ഉണ്ടോ നിങ്ങളുടെ അവിടെ? ബൈജു വാங்க வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ, வணக்கம் வணக்கம். பைஜு ப்ரோ ഇന്ന് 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 നമ്മൾ ഒരുപാട് ഫ്രണ്ട്സൊക്കെ കിട്ടി നമുക്ക്. നമ്മളും അവർക്ക് സപ്പോർട്ട് ചെയ്തു, അവരും നമുക്ക് സപ്പോർട്ട് ചെയ്യുന്നുണ്ട്. ധനശക്തി അണ്ണാ வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி வாங்க மக்களே. என்ன கஞ்சி ப்ரோ? வாங்க ப்ரோ, நான் வந்து பயர் கஞ்சி ப்ரோ. வாங்க வாங்க. ஏ செல்வராஜ் பாறசாலை பாறசாலை வணக்கம் வணக்கம் வணக்கம். சிட்டுக்குருவி வணக்கம் வணக்கம் வணக்கம். Hi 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 bro, வாங்க வணக்கம். ஸ்பேனர் விட்டுருண்டு കേട്ടോ. അയ്യോ, ഞാൻ നിങ്ങൾക്കാണ് സ്പാനർ ഇട്ടത്. ഞാൻ ഒരു മിനിറ്റ്, ഞാൻ നമ്മുടെ ഇത് ചേട്ടന് കൊടുക്കട്ടെ സ്പാനർ. നില്ല് മാ പന്നിയൻ പന്നിയൻ നൻപാ പന്നിയൻ നൻപാ എന്നാ wait wait wait. I like Malayali. മലയാളിയാണോ? ആരായിരുന്നു കുഴപ്പമില്ല നമുക്ക്. ഇതെന്നാ കഞ്ചി? കിളങ്ങ് കിളങ്ങ്. ചിട്ടുക്കുരുവി சாப்பாடு வா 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 வா. ഫൈജു அவங்களும் சேனலாണ്, എല്ലാവരും സപ്പോർട്ട് ചെയ്യണം കേട്ടോ നൻപാ. എല്ലാവരും സപ്പോർട്ട് பண்ணுங்க நண்பா. நம்ம சேனலுக்கு வரவங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா? அது பண்ணிட்டியா?
நண்பா நமக்கு வந்து வியூஸ் வரல இல்லை நண்பா, அன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, தீர குறவாக இருக்கு. பாப்பா வரான், வியூஸ் தீர கம்மியாக கம்மியாக இருக்கு, ஏன்னே தெரியல. பட்டு வாங்க வணக்கம். ஏங்க பட்டு பட்டுக்குட்டி வாங்க வணக்கம். பிங்கி டன்னு thank you மக்களே, வாங்க வாங்க. பிருத்திவி வந்து சேனல் மக்களை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? மைலிஸ்ட் ஹாய்மா வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. பிரசாந்த் ப்ரோ എന്ന് പറയുന്നുണ്ട്. ஹீரோ ஹாய் ப்ரோன்னு പറയുന്നുണ്ട്. மைலிஸ்ட் வாங்கம்மா வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பாடெல்லாம் முடிஞ்சா? வியூஸ் காணல இன்னைக்கு, இன்னும் எவ்வளோ தான் இன்னைக்கு வியூஸ் இல்லை. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பின் செய்து போட்டு சேனலான எல்லாரும் ഒന്ന് കൂട്ടാക്കിക്കോണം കേട്ടോ. പെട്ടെന്നാട്ടെ, പെട്ടെന്ന് സമയമില്ല കേട്ടോ, പെട്ടെന്നാട്ടെ. നമുക്ക് സമയം വളരെ കുറവാണ്. എത്രയും പെട്ടെന്നാകുമോ അത്രയും പെട്ടെന്ന് ആക്കിക്കോണം കേട്ടോ, കൂട്ടാക്കിക്കണം. നിങ്ങൾ സബ് കൂടിയാലേ നിങ്ങൾക്കൊക്കെ വൺ മില്യൺ രണ്ട് മില്യൺ വ്യൂസ് വരും കേട്ടോ. ഉള്ളതാണ് ഞാൻ പറയുന്നത്. എനിക്ക് വ്യൂസ് കമ്മി, എനിക്കും വ്യൂസ് കമ്മിയാണ്. നമ്മൾ ഈവനിങ് ലൈവ് നല്ലതായിട്ട് പോയി, ഇപ്പം എന്തോ പറ്റിയെന്ന് അറിയത്തില്ല. വ്യൂസ് വരും, ഇപ്പം വരും, നമുക്കറിയാം. ബൈജു ചേട്ടാ ഇരിക്ക് ചേട്ടാ, പോവല്ലേ? തമ്പുരാൻ ചേട്ടാ പോവാണോ? ദീപശ്രീ വാങ്ങ, അഭിഷേൽ വാങ്ങുമാ, വണക്കം വണക്കം വണക്കം. തമ്പുരാൻ ബ്രോ ചെയ്യാം കേട്ടോ. വ്യൂസ് കുറവാണ് കേട്ടോ. നമ്മുടെ പാർട്ടിയിൽ ഒരുപാട് പേര് വരാനുണ്ട്, അവരൊന്നും വന്നില്ല. സെന്തിൽ മക്ക വണക്കം വണക്കം, വാ മക്ക. ഇന്ന് തീരെ കുറവാണ്. ആനന്ദ് ആനന്ദ വീട് വാങ്ങ, വണക്കം വണക്കം. സ്പാനർ വേണ കേളുங்கம்மா, இவங்க எல்லாம் சேனல் தான். டிராவல் ப்ரோ வணக்கம் ப்ரோ வணக்கம். அந்த வீடு வாங்க சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? ஸ்பேனர் வேணுமா? இவங்க பின் செய்து போட்டுருக்க ஐடி சேனல், இந்த மலையாள எழுத்து எல்லாம் சேனலு. கொப்பு மக்கா கஞ்சி மக்கா அண்ணா, கஞ்சி என் கிழங்கா கப்பா கப்பா நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மதியானிசா ஹாய், என்ன டின்னர் இன்னைக்கு? கஞ்சிமா கஞ்சி கேட்டலா?
ஓகே சார், ஓகேம்மா. பார்த்து ட்ராவல் ப்ரோ, பார்த்துட்டு ரொம்ப நாளாச்சா? Thank you bro. வாங்க ப்ரோ, வாங்க. அண்ணே கஞ்சிம்மா, கஞ்சி கஞ்சி என் கிழங்கும் மிஸ் பண்ணுறேன் ப்ரோ ஒன்று. Thank you bro, thank you bro, miss you too. எல்லாம் சப்போர்ட் ചെയ്യണേ. പിൻ ചെയ്തിട്ടിരിക്കുന്ന അതിൻ്റെ ചാനലാണ്. வாங்க மக்களே. பைஜு ப்ரோ சேட்டன் இன்னும் என்ன மறந்துட்டீங்களா? மறக்கலை ப்ரோ, மறக்கலை ப்ரோ, என்ன மறக்கலை. ஐஸ்வர்யா சிஸ்டர் வாங்க, வணக்கம் அக்கா. வாங்க அக்கா, வணக்கம் அண்ணா. நாய் இட்லி ஒன்றும் சாப்பிட மாட்டேம்மா, நான் தனிமாக இருக்கேன். யார் எனக்கு இட்லி ஈஸியாக வச்சு தருவா? நான் கஞ்சி நான் ஈஸியாக வச்சிருவேன். கங்கா வணக்கம், வணக்கம். பிரீத்தி சிஸ்டர் வாங்கம்மா, பிரீத்தி வாங்க, பிரீத்தி வாங்கம்மா, வாங்க வாங்க, ஓடியாங்க. ஆளுக்கு கொஞ்சம் கஞ்சி குடிச்சிட்டு வாங்க. லைக் இடணும். I am from Bangalore. Aha, police Priya வாங்கம்மா, வணக்கம் வணக்கம். போலீஸ் வந்திருக்கா மக்களே, போலீஸ் நம்ம லைவ்ல வந்து. I am from பெங்களூரா? ஓகே. மயில் ரிலீஸ்ட்டு வணக்கம் வணக்கம். லைவில் இருக்க அனைவருக்கும் நான் இல்லை இரவு வணக்கம் போட்டாச்சு நண்பா. அண்ணா இப்போது நண்பா இந்நேரத்திட்டு ஓடிட்டு இருந்தேன் கேட்டலா. கல்யாணம் ஆயிட்டு ப்ரோ. பிரீத்தி டன்னு அந்த மலை அந்த மயில் பீலி சேனலாണ് കേട്ടോ. Thank you thank you എന്നാ തൃപ്പൂർ ഹീറോ ഹായ് പറയുന്നുണ്ട് കേട്ടോ. നമ്മുടെ ബൈജു ചേട്ടൻ ചാനലാണ്, എല്ലാവരും സപ്പോർട്ട് ആക്കിക്കോണോടാ. ആരുമില്ല ഇന്ന്, കുറവാണ് ആള്, ഉള്ളത് മതി. முந்தா நாள் நாலு நாள் தான் ஆச்சு. ஒரு வாரம் ஒரு வாரம். ஸ்பேனர் நீங்கள் சேனல் வச்சிருக்கீங்களா? போட்டுக்க என்ன. அந்தமான் தீவா? Wow super. Andaman தீவுலேருந்து ஆள் வந்திருக்கா? Wow super super. வாருங்க. நாங்கள் ஸ்ரீலங்கா தான் என்ன, நாங்கள் ஸ்ரீலங்காவில் தான் பேசிட்டு இருக்கோம். நீங்கள் அந்தமானில் எവിടെ இருந்து பேசிகிட்டு இருக்கணும்? அது வாருங்க, எல்லாரும் ஓடி வாருங்க மக்கள். என்ன இங்கே வாருங்க.
மேல்பீல் கண்ணு ட்ராவல் ப்ரோ வந்து சேனலானு. ஒய்ஃப் எங்கள் ஒய்ஃபு பாக்கெட்டுக்குள்ளே இருக்கு கேட்டலாம். பாக்கெட்டுக்குள்ளேருந்து எடுத்து விட முடியாமல் இருக்குது. விளையாட உள்ள கடந்து குடஞ்சிட்டு கிடக்குது. அண்ணா வாங்கண்ணா, செல்வராஜண்ணா குட் நைட்டு நண்பா. போறீங்களா நண்பா? நம்ம சரவணன் ராஜ் நண்பன் சேனல் நமக்கு என்ன எல்லாரும் இந்த பின் செய்துட்டு இருக்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. பைஜு அண்ணன் சேனல் தான். சேர்த்து சாப்பிடுங்க கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களையும் சேர்த்து சாப்பிடு. என்ன பத்திலா கப்பா நாடன் கப்பா நல்ல கப்பையான நான் வியூஸ் கம்மிமா. வாங்க மக்களே வாங்க, ஓடி வாங்க. வரமாட்டாளா அண்ணாயி? இன்னும் யாரும் வரமாட்டா போல. நாளை ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு லைவ் உண்டு கேட்டோம். எல்லாரும் வரணும் கேட்டோம். கரப்பாம்பூச்சி தொக்கு வாங்க சாப்பிடலாம். என்னம்மா சொல்லுது எப்படி முதல்ல? ராஜண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா வணக்கண்ணா வணக்கம். திருப்பூர் பைஜு ப்ரோ, நம்மளோட லைவ் லைவ்னு പറയുന്നത് ഈവനിങ് ഫൈവ് തേർട്ടിക്കാണ് ലൈവ് കേട്ടോ. ഈവനിങ് ഫൈവ് തേർട്ടി. ഇതിപ്പോൾ നമ്മൾ ചുമ്മാ ഒരു ഒരു ചുമ്മാ ഒരു ടൈം പാസ് കുറച്ച് നേരം ഇടുന്നതാണ്. ഈവനിങ് ഫൈവ് തേർട്ടി വന്നാൽ നമ്മളെ സപ്പോർട്ട് ചെയ്യാം കേട്ടോ ഒരുപാട്. வாங்க வாங்க. எந்த ஒரு கன்னியாகுமரி ப்ரோ? கன்னியாகுமரி. கப்பை கிழங்கு சாப்பிட்டு முடிஞ்சிட்டேன். கப்பா இப்போ கப்பா இல்லை நம்ம தோட்டத்தில் முடிஞ்சு. டுகெதர் லைவ் போடட்டா? நாளைக்கு ஈவினிங் போடட்டா? வருவீங்களா? டுகெதர் போடுவோமா? நாளைக்கு போடுவோம். என்ன நாளைக்கு ஈவினிங் டுகெதர் போடுவோம். என்ன வாரீங்க? உங்கள் பேர்? என் பேர் சுபின் ஃப்ரம் கன்னியாகுமரியானு. என் பேர் சுபின் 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 ஃப்ரம் கன்னியாகுமரி. பிரசாந்த் நண்பா, நாளைக்கு டுகெதர் போடட்டா நண்பா? நீங்கள் வந்து பேசுவீங்களா?
சிமோன் வாங்க, வணக்கம் வணக்கம் ப்ரோ. நண்பா அண்ணன் வியூஸ் எங்கே போ நண்பா போச்சு, ஒன்றையும் காணல. இருபது முப்பதாயிரம். நான் வாரேன் நாளை ஃபைவ் தேர்ட்டி, நாளை ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி ആണ് കേട്ടോ. നമ്മൾ ലൈവ് എന്ന് പറയുന്നത് ഫൈവ് തേർട്ടിയാണ്, ഈവനിങ് ഫൈവ് തേർട്ടി. அவர் சொல்லிட்டு கேட்டு மக்கா அவியில் ஒன்றும் நண்பா தெரியல, தெரியாது நண்பா, ஒன்றும் செய்யாதுங்கண்ணா. நம்ம போய் நீ கொஞ்ச நாள் போயிடுவேண்ணா, வேண்டாம். அவரு நமக்கு தெரிஞ்ச பார்ட்டி தான், என்ன டைம் அவுட் பண்ணாதீங்க. பிரசாந்த் ப்ரோ வணக்கம் வணக்கம். வாங்க மக்களே, அப்போ நம்ம இன்னைக்கு லைவ்லேருந்து ஓடிடலாம்னு நினைச்சேன் கேட்டலாம். ரோலக்ஸ் ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம். ஹாய் மக்களே, இந்த ரோலக்ஸ் வந்து சேனல் மக்களை எல்லாம் சப்போர்ட் செய்யணும் கேட்டோம். பிரசாந்த் ப்ரோ, திருப்பூர் ஹீரோ நண்பா, அந்த ரோலக்ஸ் அந்த சேனலாണ് ഒന്ന് കൂട്ടാക്കി വേണം കേട്ടോ. പെട്ടെന്ന് കൂട്ടാക്കി, നമ്മുടെ ആളാണ് അവർ. ഞാൻ അവരുടെ ലൈവിനൊക്കെ പോയി. தயவு செய்து சா அப்படியா? Thank you bro. ராஜாண்ணா வாருங்க, சோமாரி இதெல்லாம் சாப்பிட்டலா? ஓகே நண்பா, லைக் போட்டியாளா? Thank you தேங்க்யூண்ணா. லைக் பண்ணிட்டேன், thank you bro. Imman bro thank you bro, thank you bro. அண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா. நை நம்ம போமா மக்களே, நாளை பார்க்கலாம். நாளை நோக்கா போயிடும். அண்ணா வியூஸு தரல. ட்ராவல் ப்ரோ, நம்ம ஷோர்ட்ஸை ஒன்று பாருங்கள் ப்ரோ, நம்ம மேலே போய் பாருங்கள் ப்ரோ. நம்ம அந்த முந்திரி பழம் தொங்கிட்டு இருக்குல்ல, அதை ஒன்று தொட்டு போய் பாருங்க என்ன. பாய் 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 ப்ரோ.
நண்பா நான் உங்கள் ஸ்பேனரை எடுத்துட்டேன் நண்பா. நம்ம போ நண்பா, நான் வியூஸ் இல்லை நண்பா. பன்னிரெண்டு பத்து எனக்கு. ஆமாம் ப்ரோ, ஓகே. இதுவும் புது சேனல் தான். நம்ம ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க ப்ரோ, சப்போர்ட் பண்ணீங்கன்னா. இது நான் போகிறேன். இனி நாளை five thirty evening five thirty ஓகேவா? எல்லோரும் வாங்க, ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வாங்க. கண்டிப்பாக நம்ம லைவில் சந்திக்கலாம் ஓகேவா? எல்லாருக்கும் ஸ்பேனர் போட்டு. ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. பிரபாகர் அண்ணா வணக்கண்ணா, வணக்கம். எப்படி இருக்கிறியா? நான் நல்லா இருக்கேண்ணா. சாப்பிடு நல்லா. ஓகே நண்பா, ஓகே நண்பா. நீங்கள் வந்து சாப்பிடுங்க. அண்ணா என் நண்பனை, நம்ம நண்பனை காணல, நம்ம நண்பன் ராவண நண்பனை காணல. பிரபாகர் அண்ணா வணக்கம். Sure bro, thank you. ஓ கண்டிப்பாக ஷூர், கண்டிப்பாக நம்ம இதில் ஷோர்ட்ஸில் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக நாளை. Good night, good night. Thank you bro, thank you bro. வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இன்னைக்கு கஞ்சி சாப்பாடு, கஞ்சி எங்கெல்லாம்க்கா. பிரபாகர் அண்ணா அப்போ thank you அண்ணா, நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஓகேவா? நான் அப்புறம் போகிறேன், நேரம் ஆச்சு கட்டலா. Super super bro, thank you thank you. Comment போட்டாச்சு. ஓகே ஓகே. கலங்கு வீடியோலாம் super, thank you thank you. நம்ம தோட்டத்தில் கலங்கு விடுங்க, இதெல்லாம் நான் வீடியோ எடுத்து போடுவேன். நமக்கு என்னத்தை நல்லா வியூஸு. ஓகே நண்பா, ஓகே. அப்போ நம்ம போய்ட்டுருமா, நாளை பார்க்கலாம். நாளைக்கு ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வாரேன் மக்களை, எல்லோரும் வாங்க சப்போர்ட் பண்ணினா. நீங்கள் ஃபுட்பால் இல்லை ப்ரோ, நான் ஒரு பிளேயரும் கிடையாது ப்ரோ. போயிட்டு வரேண்ணா, டாட்டா. Thank you Prabhakar Anna, தேங்க்யூண்ணா, thank you நண்பா.